அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான கோவில் அப்படிங்கிறது வந்து உலகம் எங்கிலும் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணற்ற ஆலயங்கள் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒரு சில ஆலயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில வரலாற்று நிகழ்வுகளை கொண்டிருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த கோவிலில் நிகழக்கூடிய மர்மங்கள் அப்படிங்கிறதும் பார்த்தீங்களா நம்ம நமக்கு வந்து ஒரு விதமான வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சில நேரத்தில் பார்த்தோம்னா மெய்சிலிர்ப்பையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் தலம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தலத்தினுடைய கோபுரத்தோடைய நிழல் பூமியில விழாதுங்க. இதனுடைய மர்மம் என்ன அப்படிங்கிறது இன்றளவும் விலகாத ஒன்றாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய குளத்துல பார்த்தீங்க அப்படின்னா மாதா சீதா தேவி நீராடி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த நெல்லை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சிவன் தலத்துல மேலும் என்னென்ன மாதிரியான அதிசயத்தக்க நிகழ்வுகள் இருக்கிறது, இந்த கோவிலில் நீடித்திருக்கக்கூடிய மர்மம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாவட்டம் களக்காடு அப்படின்ற ஊர்ல ஒரு பெரிய சிவன் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் பன்னிரெண்டாவது நூற்றாண்டுல வீர மார்த்தாண்ட மன்னன் அப்படிங்கிறவரால கட்டப்பட்டிருக்கிறது. நூற்று ஐம்பத்தி ஆறு அடி உயரம் இருக்கக்கூடிய ராஜகோபுரம் ஒன்பது நிலைகளுடன் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த ஒன்பது நிலைகள்லையும் ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம் தொடர்புடைய சிலைகளும் சிற்பங்களும் அழகுற அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ராஜகோபுரத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய நிழல் பூமியில விழாது, அத்தகைய சிறப்பான வடிவத்துல அமைக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலியில இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் நாங்குநேரியில இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த திருத்தலம் அமைய பெற்றிருக்கிறது. பிரம்மாண்டமான மூன்று பிரகாரங்களையும் கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய மணி மண்டபத்துல அழகிய சிற்பங்களும் இருபத்தி ஒரு இசை கல் தூண்களும் இருக்குங்க. இந்த இருபத்தி ஒரு இசை தூண்கள் இருபத்தி ஒரு இசைகளை ஒலிக்குமா. ஆதி காலத்துல திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் தலைநகராக களக்காடு விளங்கியிருக்கிறது. பின்னர் பத்மநாபபுரம் இடத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில ஒரு காலத்துல தேவர்களை அசுரர்கள் தாக்கி வந்திருக்காங்க.
அதே மாதிரி அவர்களிடமிருந்து உயிர் பிழைக்க தேவர்கள் இங்கு இருக்கக்கூடிய சிவனை வணங்கியிருக்காங்க. சிவனும் தேவர்களுக்கு அருள் புரிவதாக சத்திய வாக்கு கொடுத்திருக்காரு. அதன்படி தனது பூதகணங்களுடன் சென்று அசுரர்களையும் அழைத்தார். சத்திய வாக்கு கொடுத்ததால இவர் சத்திய வாக்கீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். முற்காலத்துல கலா மரங்கள் நிறைந்து காணப்பட்டதால களக்காடு என பெயர் வந்திருக்கிறது. ராமாயணத்துல ராவன் இங்கிருந்து சீதையை கடத்தியதாகவும் அப்போது அங்க இருக்கக்கூடிய புன்னை வனத்துல இருந்த சிவனை ராமன் லக்ஷ்மணன் மனமுருகி வழிபட்டு சீதையை மீட்டு தருமாறு சிவனிடம் வேண்டிக் கொண்டதாகவும் அதன்படி சிவன் ராமருக்கு உதவி செய்ததாகவும் சத்தியவாக்கு அளித்ததால சத்தியவாக்கீஸ்வரர் என்ற பெயரும் புனைவனநாதர் என்ற பெயரும் உள்ளதாக புராணங்கள் கூறுகிறது. இங்க இருக்கக்கூடிய குளத்திற்கு சத்திய தீர்த்தம் அப்படின்ற பெயர் இருக்கிறது. திரும்பி வந்த சீதை சீதையில் தீக்குளித்த பிறகு கோவில்ல இருக்கக்கூடிய குளத்துல நீராடி சிவனை வழிபட்டதாக வரலாறு உண்டுங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய கோவில் குளத்திற்கு சீதாதேவி குளம் அப்படின்ற பெயரும் உண்டு. இங்க இருக்கக்கூடிய வெளிப்பிரகாரத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு வகையான மரங்களும் இருக்கிறது. கோவில் காலை ஏழு மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் தரிசனத்திற்காக திறக்கப்பட்டிருக்கிறதுங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் செப்டம்பர் இருபது மற்றும் இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி ஆகிய தினங்கள்ல சூரிய ஒளி சிவனின் மீது படும்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பானதாகும் அப்படின்னே சொல்லலாம். கோமதி அம்பாளுக்கு தனி சன்னதியும் முருகப்பெருமானுக்கு தனி சன்னதியும் அமைய பெற்றிருக்கிறது. மேலும் பிரகாரங்கள்ல எண்ணற்ற சுவாமி சிலைகளை காண முடியுங்க. வைகாசி திருவிழா தேரோட்டம் நடைபெறும். ஐப்பசி கந்தசஷ்டி திருவிழா, ஐப்பசி திருக்கல்யாணம், திருக்கார்த்திகை நான்கு சோமவாரங்கள் நான்கு கட்டளைதாரர்கள் மூலமாக சிறப்பாகவே நடைபெறுகிறது. தென் தமிழகத்துல மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாக களக்காடு சத்தியவாகீஸ்வரர் கோமதி அம்மாள் கோவில் செயல்பட்டு வருகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த கோயில் அப்படிங்கிறது ராமாயணத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. குறிப்பா காவியத்தின் திருப்பு முனையாகவும் இருக்கலாம். இந்த இடத்தின் பெயர்கள்ல ஒன்று சொரக்கடவி அல்லது சுரக்காவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோயிலினுடைய ஸ்தல புராணத்துல ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா ராவணன் சீதையை கடத்திய இடம் இதுவாக கருதப்படுது. சீதையை அழைத்து சென்றதை உணர்ந்த ராமனோ லக்ஷ்மணனோ அவர்கள் மிகவும் வருத்தமடைந்து இங்கே சிவனை வழிபட்டிருக்கிறாங்க. சீதை பாதுகாப்புக்காக காணப்படுவாள் என்று அவர்களுக்கு உறுதியளித்தாங்க. இதற்கு பிறகு நடந்ததுதான் இலங்கையில இருந்து திரும்பியதும் ராமர், லக்ஷ்மணன் மற்றும் சீதை இங்கே சிவனையும் வழிபட்டிருக்காங்க. அதனால இறைவன் சத்தியவாகீஸ்வரர், சொல்லை கடைபிடிப்பவர் அல்லது உண்மையை பேசுபவர் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. மற்றொரு ஸ்தல புராணத்தின்படி பதிமூணாவது நூற்றாண்டுல திருவிதாங்கூர் அரச குடும்பத்தைச் சேர்ந்த வீர மார்த்தாண்டவர்மன் இந்த பகுதியை ஆட்சி செய்திருக்காரு. மன்னருக்கு ஒரு வழக்கமும் இருந்திருக்கு. திருப்பு திருப்புடை மருதூர்ல, அதாவது கிடைமருதூர், கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர் அல்லது இடைமருதூர் ஆகியவற்றுடன் குழப்பிக்கொள்ள வேண்டாங்க. சிவனை வழிபடுறது ஒரு முறை அந்த பகுதியில ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமா அவரால் அதை பார்வையிட முடியல. அப்போது ஒரு வன்னி மரத்தின் அடியில ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடிக்க சொல்லும் ஒரு தெய்வீக குரல் கேட்டது. அவர் அவ்வாறு செய்து தனது வழிபாட்டை செய்ய முடிஞ்சது. இந்த நிகழ்வுகள் திருப்பத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். மன்னர் இந்த கோயிலை இங்கு கட்டியிருக்கிறார். களக்காட்டின் சொற்பிறழியல்ல ரீதியாக நான்கு கதைகளும் இருக்கு. அதுல ஒன்று, இது காலமரங்களின் காடு. இரண்டு, சீதை இங்கு இங்குதான் அழைத்து செல்லப்பட்டாங்க, அதனால இது களவு என்ற Tamil வார்த்தையில இருந்து உருவாகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா போர்க்களம் என்பதற்கான Tamil சொல்லான களம் என்பதுல இருந்து நான்கு இந்த இடம் களப்பரி களப்பிரர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த காலத்துல இருந்து இந்த கோயில் தேவார வைப்பு தலமாகவும் இருக்கிறது. அப்பர் இந்த கோவிலை பற்றி பாடி சிவனை குறிப்பிட்டிருக்கிறார். இங்க புறமெரிச்சுவர் உடைய நாயனார் திரிபுர சம்ஹாரத்தை குறிக்கலாம் அல்லது சிவன் திரிபுரந்தகர். மாணிக்க வாசகர் இந்த கோயிலை பற்றி பாடியிருக்கிறார். மேலும் அவர் தனது பாடல்ல கற்களை மென்மையாக்கும் நீண்ட காலமாக இழந்த திறமையின் மைய புள்ளியாக இந்த கோயிலை குறிப்பிடுகிறார். கோயில் கட்டிடக்கலை மற்றும் கட்டுமானம் பெரும்பாலும் பாண்டிய காலத்தை சேர்ந்திருக்கிறது. அதை தொடர்ந்து வீரமார்த்தாண்டவர்மன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் புனரமைப்பு செய்தார். பதிமூணாவது நூற்றாண்டு, அதாவது ஸ்தல புராணத்தை நாம தெரிஞ்சு கொள்ளலாம். நாயக்கர்களின் செல்வாக்கும் இங்கு தெளிவாகவே தெரியுங்க. கோயில்ல இருக்கக்கூடிய அனைத்துமே அதன் அளவு மற்றும் பிரம்மாண்டத்தை பற்றியும் கோயிலினுடைய அனைத்து அம்சங்களும் பார்த்தீங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்கிறது. சிக்கலான வேலைப்பாடுகளை பற்றியும் பேசுகிறது. கிழக்கு எதிர்கொள்ளும் ராஜகோபுரம் மிக பெரியதுங்க. நூற்று முப்பத்தைந்து அடிக்கு மேல் உயரம் இருக்கக்கூடிய இது. மேலும் அதுல இதிகாசங்கள் மற்றும் புராணங்களினுடைய காட்சிகள் உள்பட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டடக்கோ படங்களும் செதுக்கப்பட்டிருக்கிறது. மண்டபங்கள் மற்றும் சன்னதிகளும் பெரியதுதான். அதே மாதிரி உதய மார்த்தாண்டரால கட்டப்பட்ட இசை தூண்களின் மண்டபமும் இருக்கிறதுங்க. பதினாறாவது நூற்றாண்டுல திருவிதாங்கூர் மன்னர் வர்மா இந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்கள்லையும் மற்றொரு கல்லையே அல்லது ஒருவரின் விரல்களையோ தட்டும்போது வெவ்வேறு தோணியில் ஒலி எழுப்புகிறது. நாயக்கர் காலத்தைச் சேர்ந்த பல்வேறு இதிகாசங்கள், புராணங்கள் மற்றும் திருவிளையாடல்களின் கதைகளின் இருநூறுக்கும் மேற்பட்ட தனிப்பட்ட ஓவியங்கள் மற்றும் பதிமூணாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு பெரிய தானிய களஞ்சியமும் இங்கு காணப்படுகிறது. கோவில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் முதன்மையாக திருவிதாங்கூர் மன்னர்களால கோவிலுக்கு செய்யப்பட்ட பல்வேறு சேவைகள், பரிசுகள் மற்றும் நன்கொடைகளை குறிப்பிடுதுங்க. சோழ நாடு வள்ளிபுரம் என்று வனவன் நாடு என்றும் இத்தலத்தை குறிப்பிடுறாங்க.